அனைவருக்கும் வணக்கம். போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கக்கூடிய GDS ரெக்ரூட்மெண்ட்க்கு ஒரு 6 டிவிஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த டைம் காம்படிஷனே இல்லாமல் ரொம்ப வந்து ஆவரேஜாக தான் இருக்குது. ஸோ பெரும்பாலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா மதுரை மாதிரியான டிஸ்ட்ரிக்ட், கிருஷ்ணகிரி, காரைக்குடி, ஸோ இந்த மாதிரியான டிஸ்ட்ரிக்ட்லாமே வந்து பார்த்திங்கன்னா காம்படிஷன் ரொம்ப ஹெவியாக இருக்குது. பட் நான் சொல்ல போகிற ஒரு சில டிவிஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த டைம் காம்படிஷன் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ கம்மியான மார்க் இருக்கக்கூடியவங்க நான் சொல்லக்கூடிய டிவிஷன்ஸ்க்கு வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ நம்ம கிட்ட GDS ரெக்ரூட்மெண்ட்க்கு அப்ளை பண்ணுறவங்களுக்கு இந்த மாதிரியான டிவிஷன்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான மார்க் இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து சஜஸ்ட் பண்ணுறோம். ஸோ அது என்னென்ன டிவிஷன்ஸ் அப்படின்றதையுமே பார்க்கலாம். இப்போ நான் சொல்ல போகிற இந்த 6 டிவிஷன்ஸை நான் சொன்ன உடனே நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அந்த டிவிஷனில் போயிட்டு உடனே அப்ளை பண்ணிடுவீங்க. பட் அந்த டிவிஷன்லேயுமே ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணணும். அந்த ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணுறது ப்ரிஃபரன்ஸ் கரெக்டாக பண்ணணும். அதுக்கப்புறமா அந்த ப்ரிஃபரன்ஸ் ஆட் பண்ணக்கூடிய பிளேசஸில் எந்தெந்த பிளேசஸ்க்கு காம்படிஷன் ரொம்ப கம்மியாக இருக்குது இது வரைக்கும் உடைய மார்க்குக்கு அப்படின்றத அனலைஸ் பண்ணணும். இது எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணி தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து அப்ளை பண்ணி கொடுப்போம். லைக் இப்போ எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நான் முதல் டிஸ்ட்ரிக்டே வந்து சொல்லிடுறேன், அரக்கோணம். அரக்கோணம்க்கு இந்த டைம் காம்படிஷன் ரொம்பவே கம்மியாக இருக்குது, ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது அரக்கோணம் டிவிஷனுக்கு. ஏன்னா அரக்கோணம் டிவிஷன் அவ்வளோ யாருமே வந்து இந்த டைம் வந்து அப்ளை பண்ண கிடையாது, ரொம்ப கம்மியாக தான் ஆவரேஜாக தான் வந்து அப்ளை பண்ணுறாங்க. ஸோ இப்போ அரக்கோணம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அரக்கோணம் டிவிஷன்லேயே எக்கச்சக்கமான பிளேசஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் இருக்கக்கூடிய பிளேசஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பர்டிகுலராக அரக்கோணமில் எந்தெந்த பிளேசஸ்க்கு வந்து காம்படிஷன் கம்மியாக இருக்குது, ஸோ ரூரலான ஏரியா எங்கே இருக்குது, அந்த ரூரலான ஏரியாவுக்கு இதுக்கு முன்னாடி எவ்வளோ இருந்தெல்லாம் வந்து கிடச்சிருக்கு அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸையுமே அனலைஸ் பண்ணுவோம். அனலைஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நம்ம ப்ரிஃபரன்ஸ் ஆட் பண்ணி கொடுப்போம். பட் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா அப்ளை பண்ணுறப்போ 1 2 3 4 5 6 7 8ன்னு வரிசையாக போட்டு விட்டு போயிருவீங்க. பட் நம்ம என்ன பண்ணுவோம்னா அனலைஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா டிவிஷன்ஸ் வந்து போட்டு கொடுப்போம். ஸோ ரேண்டமாக வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு எந்தெந்த பிளேசஸ்லாம் உங்களுக்கு வந்து சான்சஸ் இருக்குது, உங்களுடைய மார்க் டீட்டெயில்ஸ்க்கு ஏற்ற மாதிரி எங்கெல்லாம் சான்சஸ் இருக்குது அண்ட் உங்களுடைய கம்யூனிட்டிக்கு ஏற்ற மாதிரி எங்கெல்லாம் சான்சஸ் இருக்குது அப்படின்றத ட்ரை பண்ணி உங்களுக்கு பண்ணி கொடுப்போம். இதில் first division Arakkonam division. Arakkonam division தான் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு செகண்ட் டிவிஷன் எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா RMS division. So RMS CB, RMS M division, RMS MA division, RMS T division. So ஓவராலாக இந்த 5 டிவிஷன், இந்த 5 டிவிஷனோட சேர்த்து இன்னும் ஒரு டிவிஷன் எக்ஸ்ட்ரா இருக்குது. அது என்னென்னு பார்த்தோன்னா திருச்சிராப்பள்ளி. ஸோ இந்த திருச்சிராப்பள்ளிக்குமே இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா வேக்கன்சி அதிகமாக கொடுத்துருக்காங்க, காம்படிஷன் ரொம்ப கம்மியாக இருக்குது. அண்ட் இன்னும் ஒரு சில பிளேசஸ்மே நான் சொல்கிறேன், இந்த பிளேசஸ்க்குமே வந்து ட்ரை பண்ணலாம். விருதாச்சலமுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த டைம் காம்படிஷன் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா விருதாச்சலம்லாம் அப்ளை பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா யாருமே வந்து அவ்வளோவா இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்கல. அதனால் கம்மியான மார்க் இருக்கக்கூடியவங்க இந்த மாதிரி டிவிஷன்ஸ்க்கு ட்ரை பண்ணலாம். உடனே இப்போ நான் சொல்லிட்டேன், நம்ம விருதாச்சலம்ல வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உடனே என்ன பண்ணிடுவீங்க, ப்ரௌசிங் சென்டர் போயிட்டு அப்ளை பண்ணுறதுக்கு எல்லாத்தையும் சொல்லிட்டு விருதாச்சலம் டிவிஷனுக்கு அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுவீங்க. ஸோ விருதாச்சலம் டிவிஷனுக்கு என்ன பண்ணுவாங்க, அவங்க ஓப்பன் பண்ணிட்டு அப்ளை பண்ணுவாங்க. ப்ரிஃபரன்ஸ் ஆட் பண்ணுற என்ன பண்ணுவாங்க, 1 2 3 4 5 6 7 8 9 10ன்னு ஒரு 30 40 ப்ரிஃபரன்ஸை போட்டு முடிச்சு உங்கள் கையில் வந்து கொடுத்துருவாங்க பிடிஎஃபை பிரிண்ட் எடுத்து. பட் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா அந்த விருதாச்சலம் டிவிஷனில் எந்த பிளேஸுக்கு காம்படிஷன் கம்மியாக இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட் அனலைஸ் பண்ணுவோம். உங்களுடைய மார்க்குக்கு ஏற்ற மாதிரி அந்த இதில் எது ரூரலான ஏரியா, அந்த ரூரலான ஏரியாவுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்றத பார்த்து அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வந்து இப்போ விருதாச்சலம்லாம் பண்ணி கொடுப்போம். அந்த விருதாச்சலம்லாம் அப்படி பண்ணி கொடுக்குறப்போ உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. கம்மியான மார்க்காக இருந்தீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக ஈஸியாக கிடைக்க சான்ஸ் இருக்குது. பட் அது எல்லாமே ப்ராப்பராக பண்ணால் மட்டும்தான் கிடைக்கும். ஏன்னா இந்த ஒரு ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது மேனுவலாக வந்து செலக்ட் பண்ணுறது கிடையாது, ஆட்டோமேட்டிக்காக கம்ப்யூட்டர் செலக்ட் பண்ணக்கூடியது. மார்க் பேஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்க் பேஸில்லையும் அந்த ப்ரிஃபரன்ஸ் பேஸில்லையும் லொக்கேஷன் பேஸில்லையும் உங்களுடைய டீட்டெயில்ஸ் பேஸில்லையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்யூனிட்டி பேஸ்லையும் வந்து ஆட்டோமேட்டிக்காக சிஸ்டம் ஜென்ரேட் பண்ணக்கூடிய ரிசல்ட். ஸோ இந்த ரிசல்ட்டை யாருமே மேனுவலாக வந்து எடுக்க செலக்ட் பண்ணவும் முடியாது. ஸோ சிஸ்டம் ஆட்டோமேட்டிக்காக ஜென்ரேட் பண்ணுறதுனால அப்ளை பண்ணக்கூடியதை நம்ம ப்ராப்பராக பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து ஈஸியாக கிடைக்க சான்சஸ் இருக்குது. ஸோ அகைன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் என்னென்ன டிஸ்ட்ரிக்ட் காம்படிஷன் கம்மியாக இருக்குது அப்படின்றத சொல்லிடுறேன். அரக்கோணம் ட்ரை பண்ணலாம். Next RMS CB division try பண்ணலாம், RMS M division try பண்ணலாம், RMS MA division try பண்ணலாம், RMS T division. Like RMS அப்படின்றதே பெரும்பாலான பேர்த்துக்கு நிறைய பேர்த்துக்கு ஆர்எம்எஸ்னாலே என்னன்னு தெரியாது. ரயில்வே மெயில் சர்வீஸ்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கும். ஸோ அதான் ரயில்வே மெயில் சர்வீஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா விருதாச்சலம். ஸோ விருதாச்சலம் தாண்டி இன்னும் ஒரு சில பிளேஸ் ஸ்ரீரங்கம் டிவிஷன் ட்ரை பண்ணலாம். ஸ்ரீரங்கம் டிவிஷனுமே வந்து பார்த்திங்கன்னா காம்படிஷன் கம்மியாக தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு பொள்ளாச்சி டிவிஷன் ட்ரை பண்ணலாம். பொள்ளாச்சி டிவிஷனுமே வந்து பார்த்திங்கன்னா காம்படிஷன் இந்த டைம் கம்மியாக தான் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா கோவில்பட்டி கூட ஓரளவு பரவாயில்ல, ஓரளவு ரொம்ப வந்து காம்படிஷன் இருக்குன்னு சொல்ல முடியாது, கம்மியாக இருக்குன்னு சொல்ல முடியாது, ஓரளவு ஆவரேஜாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மயிலாடுதுறை. மயிலாடுதுறையிலையுமே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு காம்படிஷன் ரொம்பவும் இல்லாமல் ஆவரேஜாகவும் இல்லாமல் ஓரளவு பார்த்திங்கன்னா மீடியமாக வந்து இருக்குது. ஸோ அதனால் இந்த மாதிரியான டிவிஷன்ஸ்க்கு வந்து ட்ரை பண்ணலாம். பட் அந்த டிவிஷன்ஸ்க்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னாலும் நீங்கள் ப்ராப்பராக ட்ரை பண்ணுங்கள். ஸோ நீங்கள் எங்ககிட்ட பண்ணுறீங்க அப்படின்னா ப்ராப்பராக உங்களுக்கு எல்லாமே வந்து அனலைஸ் பண்ணி உங்களுக்கு வந்து அப்ளை பண்ணி கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹை போஸ்ட் ஆஃபீஸ்னு மட்டும் ஒரே ஒரு மெசேஜ் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு தேவையான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுவோம். ஸோ நம்ம கேட்கக்கூடிய டீட்டெயில்ஸ் டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் சென்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாகவே வந்து அப்ளை பண்ணி கொடுத்துருவோம் ப்ராப்பராக. ஸோ அப்ளை சார்ஜ்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மற்ற இடத்துல பண்ணுறத விட நாங்கள் 20% டிஸ்கவுண்ட்டோட தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் எங்ககிட்ட பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடிய பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை செட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய சேனலில் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸையுமே எப்போதுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். Thank you for வாட்சிங் this video. Bye.